ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் பஸ்ஸில் பயணம் செய்தபோது என் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த திருநங்கை அன்புடன் என்னோடு பேசிக்கொண்டு வந்தார். அப்போது அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதை எடுத்து பேசியவர் அவரின் தோழி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டு வந்தார். அப்போது உனது அப்பா வீட்டில் மழை ஜோராக பெய்து கொண்டிருக்கிறதா என்று கூறியவர் கடகடவென்று கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த இடத்தில் அந்த சூழ்நிலையை சமாளிப்பது கொஞ்சம் கஷ்டமாகிவிட்டது. பிறகு என்னிடம் பேசியவர், உங்களுக்கெல்லாம் அம்மா வீடு அப்பா வீடு என்று சொல்வதற்கு உறவுகள் இருக்கிறார்கள். எங்களுக்கு யார் இருக்கிறார்கள் கூறுங்கள். நாங்கள் பெற்றோர்களையே அம்மா அப்பா என்று கூறமுடியாத பெரும்பாவிகள். அந்த நேரத்தில் உங்க அப்பா வீடு என்று கூறியது எனக்கு அழுகை வந்துவிட்டது என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே பஸ்ஸில் இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ என்று பாட்டு போட மேலும் அவர் அழுகை கூடியது. இது எங்களுக்காக எழுதப்பட்ட பாட்டு. இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் நான் அப்படித்தான் நினைத்து கொள்வேன் என்று கூறி அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இது சினிமாவையே மிஞ்சிவிடும் கணக்கில் இருந்ததால் என்னை அறியாமலே என் கண்களிலும் நீர் தேங்கியது. சிறிது நேரம் என்னாலும் சகஜ நிலைக்கு திரும்ப முடியவில்லை. கனத்த மனதுடன் அமைதியாகிவிட்டேன். பிறகு அவரே கண்களை துடைத்து கொண்டு, அடடே, என் கஷ்டத்தை சொல்லி உங்களையும் துன்பப்படுத்தி விட்டேனா, மன்னித்து கொள்ளுங்கள் அம்மா, என்னவோ என்னுடைய ஆற்றாமை, அதுதான் அப்படி செய்துவிட்டேன் என்று கூறி அமைதியானார். பிறகு அழுகையை நிறுத்தி கண்களை துடைத்து கொண்டு சாதாரண நிலைக்கு திரும்பினார். இன்றைக்கும் பஸ்ஸிலேயோ ரயில்லையோ பயணம் செய்யும் போது சகஜமாக திருநங்கைகள் ஆகிய எங்களுடன் வந்து அமர யாரும் தயாராக இருப்பதில்லை. அம்மா, அதை நினைக்கும் தோறும் மனது அவ்வளவு பாடுபடுகிறது. நீங்கள் என் அருகில் வந்து அமர்ந்ததற்கு மிக்க நன்றி அம்மா என்று கூறி இயல்பு நிலைக்கு திரும்பினார். பிறகு வேலை செய்யும் இடங்களில் மற்றவர்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளும் முறையை பற்றியும் சந்தோஷமாக கூறி சிரித்தார். அதன் பிறகு எனக்கும் மனது லேசானது. பிறகு இறங்கும் இடம் வந்ததும் குட் பை சொல்லிவிட்டு விடை பெற்றேன். ஆதலால் சகோதர சகோதரிகளே, பயணங்களில் இவர்களுடன் பயணிக்க நேர்ந்தால் தயவு செய்து எந்த வேறுபாட்டையும் காட்டாதீர்கள். எல்லோரிடமும் இயல்பாக பழகுவது போல் அவர்களிடமும் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதே இந்த அன்பையும் மதிப்பையும் தான். மனிதருக்குள் மனிதர் மரியாதையாக நடந்து கொள்வது ஒன்றே நம் பண்பை உயர்த்தி காட்டும் அறமாகும். நாம் அறம் செய்ய விரும்புவோம். அவர்களின் சினத்தை காணாமல் போக வைப்போம்.